உலகத்தில் இருக்கிற உறவுகளில் நிரந்தரமான உறவு எந்த உறவு? உலகத்தில் இருக்கிற நிரந்தரமான உறவு எது சொல்லுங்க? உலகத்தில் இருக்கிற உறவுகள்ல தாய், உம்மா, வாப்பா, தந்தை, இப்படி உறவுகளை தானே நாங்க உணர்வு ரீதியாக சொல்லும் பொழுது மகனுக்கும் அல்லது மகளுக்கும் உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் இடையில இருக்கிற உறவு நிரந்தரமானதுன்னு சொல்லுவோம், அப்படித்தானே? உண்மையில் நிரந்தரமான உறவு என்பது கணவன் மனைவி உறவு தான் இஸ்லாத்திர பார்வையில். எப்படி இந்த உலகத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தாலா அனுப்புறதுக்கு முன்னாலேயே இருந்த உறவு கணவன் மனைவி உறவு தான். ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துல வாழ்ந்து எல்லாரும் மௌத்தா போய் சொர்க்கத்துக்கு போனால் அங்கே நிரந்தரமா இருக்கிறது யாரு? கணவன் மனைவி உறவு தான். வாப்பா யாரோட இருப்பாங்க? உம்மாவோட. கணவன் மனைவி தான். அப்ப அல்லாஹு தாலா என்ன சொல்றான் பாருங்க, இந்த உலகத்திற்கு மனிதர்கள் வருவதற்கு முன்னால் உள்ள உறவு கணவன் மனைவி உறவு. இந்த உலகம் அழிக்கப்பட்டு சொர்க்கத்தில் இருக்கிற உறவும் கணவன் மனைவி உறவு தான். ஆனால் ஏனைய உறவுகளை நாங்கள் பார்க்கலாம், சந்திக்கலாம், பேசலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா கணவன் மனைவி உறவுதான் நிரந்தரமான உறவு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துல ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தோட இருந்தாங்க, உலகத்திற்கு அனுப்பப்பட்டாங்க. அப்ப உலகத்திற்கு மனிதர்கள் வாரதுக்கு முன்னாலே இந்த உறவு ஆரம்பமாயிருந்தது. அதே மாதிரி இந்த உலகம் அழிக்கப்பட்டால் சொர்க்கத்துல கணவன் மனைவியாக இருப்பார்கள். அல்லாஹ் அதை தெளிவாக Quran ல சொல்றான். அதான் அல்லாஹ் சொல்றான், வஹலக்னாக்கும் அஸ்வாஜா, உங்களை நாம் ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறோம்.